ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பிக் பாஸ் அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். பிக் பாஸ் அப்டேட்டில் வந்து நம்ம கமருதீன் மற்றும் பார்வதி வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ மனம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ அது வந்து யார் யாரெல்லாம் என்னென்ன ஓட் போட்டாங்க, ஸோ பார்வதியோட மைண்ட் கண்டிஷன் எப்படி இருக்குது, கமருதியோட மைண்ட் கண்டிஷன் எப்படி இருக்குன்ற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க மக்களே. நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்மால் யூடியூபர், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஸோ எல்லாருமே சேர்ந்து ஓகேங்களா, the best worst and performance யாருன்னு கேட்டாங்க. கேட்டதில் வந்து எல்லாருமே வந்து நம்ம பார்வதி மற்றும் கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, கிட்டத்தட்ட வந்து 12 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஓகேங்களா, 12லேருந்து ஒரு 12 பேர்கிட்ட ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ 12 பேருமே வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒஸ்ட்டுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, ஏன் எந்த அளவுக்கு ஒஸ்ட்டுன்னு கேட்டால் நிறைய பேர் வந்து பார்வதி வந்து ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணிட்டாங்க, ரூல்ஸு எதுவுமே வந்து ஃபாலோ பண்ணலை, கரெக்டாக கேம் விளையாடல, ஏதாவது சொன்னால் வந்து வேறு ஏதாவது பேசுகிறாங்க, அவங்கள வந்து ரூல்ஸு ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்காங்க, ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்காங்க. அது மாதிரி நிறைய பேர் ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ரீசனாக சொல்லிகிட்டே வந்திருந்தாங்க. ஓகேங்களா, ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சு, ஸோ கமருதீன் பற்றி பார்த்தீங்கன்னா வந்து கமருதீன் பற்றி வந்து அவர் ஜெயிலில் அனுப்புறது தப்பே கிடையாதுங்க. அவர் ஜெயிலில் அனுப்புறது வேலை வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சாலும் ரொம்ப நல்லது தான். ஓகேங்களா, அந்த மாதிரி தான் வந்து அவரோட ஆக்டிவிட்டியெல்லாம் அப்படி தான் இருக்குது. அவர் வந்து நேற்று வீடியோ நேற்று சண்டை கூட போட்டிருந்தார். சண்டை போடும்போது நிறைய விஷயம் பேசியிருந்தார். திவாகர் ரொம்ப டார்கெட் பண்ணுறாரு, ரொம்ப டார்கெட் பண்ணிட்டு போய் மாதுளை பழத்தை போய் நக்குன்ற மாதிரி எதோ பேசிகிட்டே இருக்காரு. இதெல்லாம் வந்து கமருதீன் வந்து பண்ணுற தவறுகள் தான். அவர் வந்து ஜெயிலில் எப்பயோ அனுப்ப வேண்டியது கொஞ்சம் டிலே பண்ணி அனுப்பிச்சிட்டிங்க. ஓகேங்களா, பட் பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ யாரை வேணால் நம்பலாம், பச்சை துரோகி யார், கலையரசன். ஸோ கலையரசன் வந்து பெரிய துரோகி, ஏன் உண்மைதாங்க. ஸோ மச்சான் மச்சான் மச்சான்னு சொல்லி பார்வதி கூட தான் சுற்றி இருந்தான் கலையரசன். 2 வாரமாக வந்து பார்வதி கூட தான் சுற்றி இருந்தான். ஸோ ஒன்று பார்வதி வந்து திவாகர், இல்லைன்னா வந்து கமருதீன். ஸோ திவாகர் இல்லைன்னா வந்து கலை கூட இருந்தாங்க. கலை கூட இருக்கும்போது அவன் என்ன பண்ணான், எல்லாம் கலைக்கிட்ட வந்து கலை வந்து பார்வதி ரொம்ப க்ளோஸாக இருந்தான். பட் திடீர்னு இனி பார்த்தா வந்து பார்வதி அவனே வந்து ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததால ஸோ ஜெயிலுள்ள வந்து நம்ம பார்வதி வந்து கலையரசன் வந்து ரொம்ப பெரிய துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம இவன் சொல்கிறான், கமருதீன் சொல்கிறான், இது நான் தப்பு செஞ்சதோட மன்னிக்கலாம், துரோகி வந்து மன்னிக்கவே கூடாத மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் கமருதீனுக்கு வந்து திவாகர் மேலே பயங்கர கோபமாக இருக்கு. அவரை தர்பீஸ் வந்து பீஸ் பீஸ் பீஸாக போட்டு சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு வெறியாக இருக்கார். என்னன்னு தெரிலண்ணா, நேற்று நடந்த இஷ்யூவாலையா இல்லை வந்து நார்மலாக வந்து கமருதீன் வந்து ஸ்டார்டிங்லேருந்து அவர் வந்து ஒரு மாதிரி வந்து எப்படி சொல்கிறதுன்னா ஒரு கேவலமான ஒரு கண்ணோட்டத்தெலாம் பார்க்குறாரு. ஏன்னா அந்த மாஸ்க் டாஸ்கில் விட வந்து துப்புனது. ஸோ டோட்டலாக வந்து கமருதீன் வந்து திவாகர் ஒரு காமெடி பீஸை விட இன்னும் ரொம்ப கீழ் மட்டமாக நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் திவாகர் என்ன சொல்கிறாரு, நான் ஒரு எஜுகேட்டட், ஐ இந்த டாக்டர் அப்படின்ற மாதிரி நேற்று பேசிகிட்டு இருந்தார். திவாகர் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் டாக்டராக இருங்க தப்பு கிடையாது, டாக்டருக்கான எந்த ஒரு குவாலிட்டியுமே உங்ககிட்ட கிடையாது. ஸோ டாக்டர்ஸ் எப்படி இருப்பாங்க, ரொம்ப பொலைட்டாக நீட்டாக ரொம்ப கம்மியாக பேசுறது, அவங்கள பார்த்தாலே வந்து நம்மளுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். பட் திவாகரை பார்த்தா அந்த இது எந்த ஒரு எமோஷனும் நம்மளுக்கு வரல.
ஓகேங்களா? அது வந்து அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டார். ஓகேங்களா? அதுதான் இம்பார்ட்டன்ட் விஷயம். அதனால தான் வந்து அவர் வந்து எல்லாருமே இப்படி பேசுறது எல்லாமே அவர் திட்டுறது எல்லாம் பண்ணுறாங்க. பட் அவர் எப்போ அனலைஸ் பண்ணாருன்னு கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியல. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பார்வதி வந்து வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது, என்ன பண்ணுறாங்க, எனக்கு அது தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அந்த மாதிரி வந்து அவங்க ஒரு பக்கம் வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொன்று என்னென்னா, ஜெயிலுள்ள வந்து பார்வதி இருக்கிறது வந்து டிசர்வ்டான பர்சனே கிடையாதுங்க. அவங்க பிக் பாஸ் கேம் வந்து பர்ஃபெக்டாக விளையாடுறாங்க. பட் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணல, அதுக்கான ரீசன்ஸும் கொடுக்குறாங்க. பட் அது வந்து வேலிடாகவும் இருக்குது. பட் அதை நிறைய பேர் அக்செப்ட் பண்ண மாட்றாங்க. இப்போ அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறதால பிக் பாஸ் வீடே ரொம்ப ஜிலோன்னு போரிங்காக போயிட்டுருக்கு. எல்லாம் தனித்தனியாக அங்கங்கங்கன்னு பேசிக்கிறாங்க தவிர யாருமே வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவே கிடையாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து எதுக்கு ஜெயிலுக்கு அமிச்சாங்கன்னு எனக்கே புரியல. ஸோ ஜெயிலுக்கு போன நிறைய நபர்கள் வீட்டுக்குள்ளே சும்மாவே உட்காந்துருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே வந்து பார்வதி ஓகே, கமருதீன் ஜெயிலில் இருந்தால் நல்லது, அவங்களுக்கும் நல்லது, பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்களுக்கும் நல்லது. பட் அதனால் வந்து பார்வதி வந்து சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே வந்து ஜெயிலுக்கு அனுப்பும் போது ஜெயிலுக்கு போவீங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு சாயந்தரம் மேலே ஜெயிலுக்கு அனுப்பிச்சாங்க. பட் பார்வதி கமருதீனை மட்டும் ஏன் வந்து பிக் பாஸ் இவ்வளோ சீக்கிரமாக ஜெயிலுக்கு விட்டாருன்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ அது உள்ளே வந்து அவங்களோட காதல் மலர்ற மாதிரி தாங்க இருக்குது. கமருதீன் பார்வதியோட கண்டென்ட் எல்லாம் வேறு லெவலாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களை.